சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் பாபு தீவிர வாக்கு சேகரிப்பு, பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி முதல் கட்டமாக நடைபெற உள்ளது. அனைத்து கட்சிகளும் வேட்புமனு தாக்கல் செய்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் mayiladuthurai மாவட்டம் சீர்காழி சட்டமன்ற தொகுதி சீர்காழி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேலையூர், தர்மகுளம், வானகிரி, பூம்புகார் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் பாபு திறந்தவெளி வாகனத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட அவைத் தலைவருமான PV Bharathi உடன் கூட்டணி கட்சிகளான தேமுதிக, SDPI மற்றும் அதிமுக நிர்வாகிகள் இருசக்கர வாகன பேரணியுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் பாபுவிற்கு மாலை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வெற்றி பெற்ற பின் அனைத்து பகுதிகளுக்கும் தேவையான வசதிகளை செய்து தருவேன் என பொதுமக்கள் இடையே வாக்குறுதி அளித்தார். முன்னதாக வானகிரி மீனவ கிராமத்தில் 30க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அதிமுகவில் இணைந்தனர். அவர்களுக்கு சால்வை அணிவித்து அதிமுக mayiladuthurai பாராளுமன்ற வேட்பாளர் பாபு வரவேற்றார். தொடர்ந்து கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்.
உங்களுக்காக பேசி நான் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்று சொல்லி இதே இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நமது வெற்றி வேட்பாளர்
சிறப்பு வரவேற்புண்ணா, சிறப்பான வரவேற்பு. இப்போ வாக்கு கேட்டு வராங்களா இல்ல நன்றி சொல்ற கூட்டமானே தெரியல, அவ்வளவு கூட்டமா. இந்த பாருங்க, டக்குன்னு குதிச்ச இளைஞருங்க வந்தது. எங்க குதிச்சாரு எங்க ஓடுறான்னு தெரியல. இளைஞரை கொடுத்திருக்காங்க நம்மளுக்கு. எடப்பாடியார் ஒரு இளைஞர் படிச்சவரை கொடுத்திருக்காரு. டக்கு டக்குன்னு இறங்க குதிச்சு எங்க வீட்டாரு கொண்டு கொடுத்திருக்காரு பாருங்க. தம்பி, உங்களை மாதிரி ஒரு இளைஞரை நம்மளுக்கு எடப்பாடியார் கொடுத்திருக்காரு.
உங்கள் ஓட்டு ரெட்டலைக்கு.
நன்றி. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான மணியான முத்தான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திற்கு அள்ளித்தார். வரவேற்பு அளித்த கழக தொண்டர்கள் அனைவருக்கும் வேட்பாளர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்மா. வணக்கம்.